மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாத பலன். இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பாதசனி நடந்து கொண்டிருக்கிறது. பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு சில சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தூர தேச பயணம், வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் சரியான நபர்களிடம் முறையாக அதை தெரிந்து கொண்டு பணம் செலுத்தி சென்றீர்களேயானால் வெற்றி அடையலாம். ஏமாற்றுவதற்கு காத்து கொண்டிருப்பார்கள், ஏமாந்து விடாதீர்கள். பணப்புழக்கம் குறைவாக இருந்தாலும் அடுத்தவரிடத்திலே கடன் வாங்கி யாருக்கும் உதவி செய்யாதீர்கள். எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் முன்ஜாமீன் கையெழுத்து என்பதை போட்டு விடாதீர்கள். திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய உடல் நிலைகளை பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய சகோதர சகோதரிகள் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை என்பது நன்றாகவே இருக்கும் வாய்ப்பு உள்ளது. குழந்தைகளுடைய படிப்பில் கவனம் செலுத்துங்கள். பெண் குழந்தைகளை தனியாக அனுப்பாதீர்கள், கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய செயல்பாடுகள் தர்மத்தை மீறாமல் இருப்பதற்கு பார்த்து கொள்ளுங்கள். தர்மத்தை மீறி ஒரு சில காரியங்கள் செய்ய நேரிட்டால் அதை தவிர்த்து விடுங்கள். தர்மத்தின் பக்கம் நீங்கள் இருந்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். எக்காரணத்தை கொண்டும் யாரையும் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். கவனமாக படித்து மாணவர்கள் அரசாங்க தேர்வு எழுதுவது மிக முக்கியமான காலம். ஒரு சாதகமான இந்த மாதமாக நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். சொரிமுத்து ஐயனார் கோயில் வழிபாடுகள், இல்லை என்றால் ஐயனார் கோயில் வழிபாடுகளில் கலந்து கொண்டு ஐயனாருக்கு பிடித்தமான அபிஷேகங்களை செய்து ஐயனாரை வழிபாடு செய்தீர்களே ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புடைய மாதமாக இருக்கும். பங்குனி மாதம் உத்திரத்தில் ஐயப்பன் வழிபாடு மிக சிறப்புடையதாக இருக்கும். சீர்காழி சட்டநாத சுவாமி சுக்கரவார வழிபாடுகளிலும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உடைமைகளை மிக கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்களிடத்திலே உங்களுடைய உடைமைகளை விட்டு செல்லாதீர்கள். உடல்நிலை கவனமாக பார்த்து கொள்ளுவது மிகவும் நல்லது. கால் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருசக்கர வாகனங்களில் செய்வர் செல்பவர்கள் கவனமாக இருங்கள். கண்டிப்பாக ஹெல்மெட் போன்ற தலைப்பாகை அமைந்து இருசக்கர வாகனங்கள் செலுத்துங்கள். மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. தாய் தந்தை மீது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை பேணி பாதுகாத்து உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் சிறப்புடைய மாதமாக இருக்க எல்லாம் வல்ல ஐயப்பனை பிரார்த்திக்கிறேன்.
தனுசு ராசி.
வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டிய ஜாதகம், ஆண் ஜாதகம், படித்த ஜாதகம், பண்புள்ள ஒரு ஜாதகம். ஆனால் ஏமாற்றம் அடையும். பெண்களாக இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடை பிரிஞ்சு இருந்துக்கக்கூடிய ஒரு ஒரு அட்மாஸ்பியர் நடக்கும். அந்த ஒரு தருணத்தில் நான் என்ன பண்ணுறதுன்னு ஏது பெரும் தெரியாமல் புருஷனுக்கு துரோகம் பண்ணுவாங்க பெண்ணு. ஆணும் அதே மாதிரி தான். தேவையில்லாத சின்ன பிரச்சனையில் பெண்ணுக்கு துரோகம் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிச்சு. பொதுவாக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை தரம் உயருதுன்னா சனி பகவானை வச்சு தான் வாழ்க்கையே. ஜீவனாம்சம் சனி பகவான் தான். என்ன தொழில் செய்கிறானோ அதுக்கு தொழில்காரகன் சனி பகவான். சனி பகவானை வச்சு தான் இந்த வாழ்க்கையோடைய உடம்பு, இந்த உடம்பத்தோட உடம்போடைய தன்மையும். அவருக்கு ஏழரை சனி ஜாதகருடைய தனுசு ராசிக்கு நடந்தனால இழப்புகளை தான் சந்திச்சிருப்பார். சட்ட சிக்கல் வரலாம். கணவன் மனைவிகளை டைவர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். இந்த அவமானம் அவப்பேரை தாண்டி இப்போதான் என் புருஷன் நல்லவன், இப்போதான் என் பொண்டாட்டி நல்லவன் அப்படின்னு தெரியக்கூடிய நேரம் இதுதான். கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறது விதியுடைய பலன். அதை தப்பா பாவிச்சுக்கிட்டு தப்பா நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா தொந்தரவு தான். ஒரு பெண்ணுக்கு மூளை கீ கொடுக்கறது ஒரு ஆண். ஒரு ஆணுடைய அமைப்பு, ஒரு ஆணுடைய ஒரு பேச்சு, ஒரு ஆணுடைய அமைப்பு தெளிவாக அவன் உயர்நிலைக்கே போக முடியும். அதை சந்தேகப்படுவான் புருஷன். ஒரு புருஷனுக்கு ஒரு பெண்ணு தான் ஒரு வாழ்க்கைக்கு திருவிகோள். அந்த பெண்ணுகிட்ட பேசும்போது தான் மனைவி சந்தேகப்படுவா. இப்படி சந்தேகப்பட்டே இவங்க வாழ்க்கை இந்த ஆறு வருஷ காலம் போயிருக்கும். இப்பத்தான் தாம் புருஷன் தாம் மனைவி நல்லவன் சொல்லி தெரிஞ்சிருந்து ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழக்கூடிய நேரம் இனிமே தான். குழந்தை குட்டிங்களும் நல்லா இருப்பீங்க.
தனுஷ் ராசிக்கு வியாபார ரீதியா ஏதாச்சும் பலன்கள் இருக்கா?
ஆண் ராசி வியாபாரம் செய்யறதோட படிப்புல சிறந்து விளங்குவாங்க.
ம் ம்
ஒரு டாக்டரேட் படிக்கிறதும் தனுசு ராசி தான். ஒரு ஸ்பிரிச்சுவல்ஸில் தெளிவாகிறதும் தனுசு ராசி தான். ஒரு ப்ரொஃபஸர், டீச்சரு இப்படி படிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்க எல்லாமே தனுசு ராசி தான். ஆனால் இவங்களுக்கு அந்த செய்கிற தொழிலையும் செய்கிற வேலையிலையும் பல பிரச்சனைகள் உண்டாகும். அதை மீறி இனிமே அந்த பிரச்சனை வராது. ஏன்னா இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சி யோகந்தான்.
உடல் நலக்குறைவு அந்த மாதிரி ஏதாச்சும் தனுஷ் ரா- தோஷம்?
பொதுவாக இவங்களுக்கு ஒரு வரக்கூடிய தோஷம் சனி பரமாத்மா வச்சு தான் எல்லா தோஷமும். இந்த வாதம் விவாதம் பேச்சே அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கும். நாட்டாமையே நீதி சொன்னால் கூட பலிக்காது. அப்படி ஒரு நேரம் இவங்களுக்கு நடந்துச்சு. இனிமே நல்லா இருப்பீங்க.
தோஷத்துக்கான பரிகாரம் இருக்கா ஐயா?
இருக்கு. தனுசு ராசிக்காரங்க வேலைக்கிழமை வேலைக்கிழமை தன்னுடைய வயசுக்கேற்ற கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலையில ஊசியில கோர்த்து வீட்டு பக்கத்தில் இருக்க வேண்டிய குரு பகவான் கோயிலுக்கு மாலையா போட்டு ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ரெண்டே ரெண்டு ஆப்பிள் இல்லைன்னா ஆரஞ்சு, ரெண்டு மாதுளம்பழத்தை வச்சு வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு தோஷம் போச்சு.
சின்ன பரிகாரம் நிறைஞ்ச பலன். அப்படி ஒரு தன்மை தனுசு ராசிக்கு உண்டு.
எப்போதுமே திருமணம் அப்படிங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனைன்னே சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு மனிதன் முதல்ல வந்து ஊனம் இல்லாம பிறக்கணும், நல்லபடியாக படித்து ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், அதன் பிறகு திருமணம். இது எல்லாமே வந்து லைஃப் ஒரு லைஃபோடைய மைல் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த திருமணத்தையும் வந்து ஒரு உலகமே வந்து உற்று நோக்கி கொண்டு இருக்கு அப்படின்னா, முன்னாடி காலத்துலலாம் வந்து ராஜாக்களுடைய திருமணம்லாம் நடந்துச்சுன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு லண்டன் இளவரசர் சார்லஸ்க்கு திருமணம் நடந்துச்சுன்னா அந்த உலக அளவில் உலக நியூஸாக போடுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து நம்ம இந்தியாவில் ஒரு திருமணத்தை பற்றி எல்லாருமே வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உன்னிப்பாக வந்து அது எல்லாருடைய கண்களையுமே வந்து ஒரு விருந்தாக்குதுங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு செய்தியாக மாறி இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட திருமணம் அப்படிங்கிறது இந்நேரமே நீங்கள் கணிச்சிருப்பீங்க. அம்பானி வீட்டு திருமணம். திரு முகேஷ் அம்பானியின் மகனான அனந்த் அம்பானி ராதிகா மர்ச்சன்ட் அப்படிங்கிறவங்கள மணக்கிறாங்க. இதை எண்கணித ரீதியாக நம்ம வந்து இப்போது அலசுவோம். இப்போ எண்கணித ரீதியாக ஒரு திருமணம் அப்படிங்கிறது வந்து எப்படி வந்து ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்லாம் சொல்லி முன்னாடி பெரியவங்க வாழ்த்துவாங்களோ, அது வந்து கிரக நிலைகளாக மட்டுமல்லாமல் எண்கள் ரீதியாகவும் அது பொருத்தம் இருந்தால்தான் வந்து அந்த மன வாழ்க்கை அப்படிங்கிறது நீடிக்கும். இப்போ என்னதான் வந்து உலக டாப் டென் பட்டியலில் இடம்பெறக்கூடிய பணக்காரர்களாக இருந்தாலும் திருமண வாழ்க்கைன்னு வரும்போது செவன்ட்டி மோர் தேன் செவன்ட்டி பர்சன்டேஜ்னு கூட சொல்லலாம். நீங்கள் இதற்கு முந்தைய டாப் டென் பணக்காரர்களோட லிஸ்ட்டை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம்க்கு மேலே எல்லாம் விவாகரத்தானவங்களாக இருப்பாங்க. பெரும் தொகையை வந்து தன்னுடைய முதல் மனைவிக்கோ இரண்டாவது மனைவிக்கோ கொடுத்தவங்களா இருப்பாங்க. பட் நம்ம இந்திய தேசத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு ஒரு பண்பாட்டு முறையில் வந்து அவ்வளோ சீக்கிரம் அது நிகழ்வது கிடையாது. இதுவும் ஒரு பெரிய இடத்து திருமணம்ங்கும்போது இது எல்லா வகையிலையும் பொருந்தி போயிருக்கா அப்படிங்கிறத அவங்க சரி பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால்